MGR, Sivaji Ganesan, gemini Ganesan இவங்க மூணு பேருமே அந்த காலகட்டத்தோட உச்ச நட்சத்திரங்கள். ஆனால் இவங்க மூணு பேரையுமே சக நட்சத்திரமாக இருந்த ஒருத்தர் கிழிச்சி தொங்க விட்டுருக்காரு. அவர் யாரு, அப்படி என்ன இவங்களை பற்றி தவறாக பேசியிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஜெமினி கணேசன் போன ஜென்மத்துல வட்டி கடைக்காரனா பிறந்திருப்பான் போல. அட ஆமாங்க, நானும் அவனும் ஒன்னாதான் திருவல்லிக்கேணியில குடியிருந்தோம். அவனுக்கு சோக சீன்ல எப்படி நடிக்கணும், லவ் சீன்ல எப்படி நடிக்கணும், காமெடி டைமிங் எப்படி நடிக்கணும்னு எல்லாமே நான் தான் சொல்லி கொடுத்தேன். ஆனா இப்போ வரைக்கும் அவனுக்கு ஒழுங்கா நடிக்கவே வரலைங்க. அட அவரை விடுங்க, சிவாஜி ஒரு நல்ல நடிகர் தான். ஆனா அவரை சுத்தி ஒரு மிகப்பெரிய ஜால்ரா கூட்டம் காக்கா மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கு. அதெல்லாம் விரட்டி அடிச்சாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய ஆளா வருவாரு. இவங்க ரெண்டு பேரை விட வேறொருத்தர் இருக்காரு, MGR. ஏதோ கோடம்பாக்கத்துல ஆஸ்பத்திரி கட்டுறதா கேள்விப்பட்டேன். அவர் நடிக்கிறது எல்லாம் விட்டுட்டு பேசாம கம்பவுண்டரா போகலாம். இப்படி தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரங்களான MGR, சிவாஜி, ஜெமினி கணேசனை கிழித்து தொங்கவிட்ட நடிகர் யார் தெரியுமா? தமிழ் சினிமாவின் மந்திர கலைஞன் சந்திரபாபு தான். சந்திரபாபு ஒரு தடவை நல்லா குடிச்சிட்டு ஒரு பிரபலமான பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் இப்படிதான் பதில் சொல்லியிருக்காரு. இந்த பேட்டிக்கு அப்புறம் சந்திரபாபுவை இந்த மூணு பேரும் பக்கத்துலயும் சேர்க்கல, படத்துலையும் சேர்க்கல. ஆனா இப்படியெல்லாம் தைரியமா பேசுறதுக்கு தமிழ் சினிமாவில் சந்திரபாபுவால மட்டும்தாங்க முடியும்.
என்ன எல்லாரும் வீடியோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். ஆனால் மறக்காமல் பொலிட்டிக்கல் ஃபோக்கஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.